வணக்கம். அண்மையில் நிறைவுக்கு வந்த விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாக்கியலட்சுமி சீரியலின் இறுதிக்கட்டம், அதன் இறுதிக் காட்சி மிக மிக நன்றாக சிறப்பாக அமைத்திருந்தார்கள். வழமையான சீரியல்களின் முடிவுகள் போல இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருப்பதை காட்டி முடித்திருப்பது மிக சிறப்பு. அந்த சீரியலில் வீட்டு வேலை செய்யும் பெண்ணிற்கும் வீட்டின் தலைவிக்கும் இடையில் இருந்த பாண்டிங் உறவு, அந்த வேலைக்காரிக்கு சீரியலில் கொடுத்த முக்கியத்துவம் பலரிற்கு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. தற்காலத்தில் வீட்டின் தலைவியும் அந்த வீட்டை சேர்ந்தவர்களும் வேலைக்காரிக்கு செய்யும் கொடுமைகள், அவர்களை ஒரு பெண்ணாகவோ ஒரு மனிதனாகவோ பார்க்காமல் இருப்பது ஒரு புறம் இருக்க, வேலைக்கு செல்பவர்களும் அதாவது வேலைக்காரர்களும் அந்த வீட்டின் பொருட்களை திருடுவது, சாப்பாட்டை திருடுவது, அக்கம் பக்கத்தில் தாங்கள் வேலைக்கு செல்லும் இடங்களில் ஒரு வீட்டை பற்றி மற்ற வீட்டில் இருப்பவர்களிடம் சொல்வது என்று வாழும் இக்காலத்தில் பாக்கியலட்சுமி சீரியலின் செல்வி கதாபாத்திரமும் பாக்கியா கதாபாத்திரமும் இவர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. ஆரம்பத்தில் நன்றாக கதைக்களம் சென்றாலும் நடுவில் பலராலும் இரு பெண்டாட்டி கதை, மாமியாரிடம் இவ்வளவு பொறுமையாக பாக்கியா இருக்கக்கூடாது என்று விமர்சிக்கப்பட்டாலும் அதன் முடிவும் செல்வி கதாபாத்திரமும் எடுத்துச் சொல்லும் வாழ்க்கை முறையும் பலருக்கும் ஒரு முன் உதாரணமாக அமையும் என்று நம்புகிறேன். இதில் நடித்த அனைத்து க நடிகர் நடிகர்களுக்கும் மற்றும் டைரக்டர், கேமராமேன் மற்றும் இந்த சீரியலிற்காக உழைத்த அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி.